ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து இன்றைக்கி இங்கே தான் சமைக்க போகிறேன். எங்கள் வீட்டு நாரத்த மரத்துக்கு அடியில். அதுக்கு தான் அந்த இடத்த நான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே தான் டெய்லி சமைச்சு வீடியோ போடுவேன்னா, இன்றைக்கி உங்களுக்கு இயற்கையாக எப்படி உட்காந்து சமைக்க போகிறேன்னு அதுக்காக தான் இங்கே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அந்த இடத்த. சுத்தமாக கிளையெல்லாம் கொட்டி கிடக்கு சருகு, அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிடுவோம் ஃபஸ்ட்டு. க்ளீன் பண்ணிவிட்டு விறகெல்லாம் நிறையவே கிடக்கு, கொட்டாங்குச்சி விறகெல்லாம் இதெல்லாம் வச்சு இன்றைக்கி சாம்பாரை வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு விறகெல்லாம் ரெடி பண்ணிடலாம். அப்புறம் வந்து அடுப்பு உள்ளே இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு பற்ற வைக்கிறப்ப தான். இந்த குண்டான்லேயே பருப்பெல்லாம் போட்டோன்னா நல்லா அதுலேயே வெந்துடும், ஈஸியாக செஞ்சிடலாம். விறகடுப்பில் செய்கிறப்ப அது ஒரு டேஸ்ட்டு தானே, அதனால தான் சரி ஊருக்கு வரப்போ தான் செய்யலாம், அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடலாம் அப்படின்ட்டு. தென்னை மட்டை எல்லாம் வச்சு பற்ற வச்சுட்டேன். இப்போ வந்து பருப்பு கவரோடயே எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே கொஞ்சம் போட்டு கழுவிடலாம். ஒரு நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் அளவு தான் போட்டிருப்பேன், நிறைய போடல, போதும். நாங்கள் நிறைய பேர் இல்லை, வீட்டில் ரெண்டு பேர் தானே இருக்கோம். கழுவிட்டு அதில் போட்டுட்டு அதில் இப்போ நான் என்னெல்லாம் போட போகிறேன்னா, வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து பச்சை மிளகா, ஜீரகம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஒன்றா வேக வச்சுருவேன். அந்த மெத்தடில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பருப்பை கழுவிட்டு செடியில் ஊற்றிட்டு வரேன் தண்ணி. பக்கத்தில் நிறையா செடியெல்லாம் இருக்குது. சுண்டைக்காய் வேறு பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன் காலையிலேயே, அதுவும் போட போகிறேன் இன்றைக்கி. சுண்டைக்காயும் சாம்பாரில் போட்டால் நல்லா தான் இருக்கும். மாங்காய், சுண்டைக்காய், அப்புறம் வந்து அவரைக்காய், கத்திரிக்காய். காயெல்லாம் அடுப்பு நல்லா பற்ற வச்சுட்டேன், எரியுது. சரி காயெல்லாம் அரிஞ்சிடலாம். பருப்பு போட்டுட்டேன். இப்போ இனிமேல் தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு அதில் போட போகிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் ஆனால் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் இருக்குது என்கிட்ட, பல்லாரி தான் இருக்குது. சரி இருக்கிறத போடலாம். காய் வந்து சாம்பாருக்கு இப்போ எங்கள் எங்கள் ஊர்லலாம் எப்படி வைப்போம்னா, சாம்பாருக்கு நிறைய காய் போடுவாங்க. ஒரு காயில் போட மாட்டோம். என்னென்ன காய் காயில் கிடைக்குதோ எல்லாத்தையும் அரிஞ்சு போடுவாங்க. இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், கண்டிப்பாக இது மூணு காய் இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், இது மூணு போடுவாங்க. அது கூட அவரைக்காய், அவரைக்காய் மெயினாக போடுவாங்க. அப்புறம் சொரக்காய் வரைக்கும் போடுவாங்க. என்ன காய் கிடைச்சாலும். நான் வந்து இப்போ நாலு காய் தான் போட போகிறேன். மாங்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய். அப்புறம் வந்து காரத்துக்கு பச்சை மிளகா, அவ்வளோதான். வேறு பொடியெல்லாம் எதுவும் போட போகிறதில்ல. பச்சை மிளகாயை வேக வைக்கும் போதே ஒரு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஏழு எட்டு மிளகா போட போகிறேன். அவ்வளோதான். தக்காளி அடுப்பு நல்லாவே பிடிச்சிக்கிச்சு, நல்லா எரியுது பாருங்க. எனக்கு இந்த மாதிரி கிராமத்தில் செடி கொடிக்கு பக்கத்தில் உட்காந்து சமைக்கணும்னு ஒரு ஆசை. அதனால தான் நான் இப்போ செய்கிறேன். எப்பயும் விறகு அடுப்பில் செய்வேன். அது வந்து இங்கே வீட்டுக்கு பின்னாடியே போட்டிருக்காங்க. இது நான் வந்து கொல்லைக்குள்ளே செய்கிறேன். எங்கள் வீட்டு அம்மா வீட்டு கொல்லையில் விறகு அடுப்பு பற்ற வச்சு செய்கிறேன். யாரும் இல்லையா, போர் அடிக்குது, ஏதோ ஒன்று செய்யலாம், சமையலாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சுக்கிட்டு இருப்போம்னு செஞ்சுட்டு உட்காந்துருக்கேன். அண்ணன் மட்டும் தான் இருக்காங்க. அண்ணன் இன்றைக்கி ஊருக்கு போயிடுவாங்க. நானும் அம்மாவும் தான் இருக்கணும். அண்ணா அங்கே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க பாருங்கள் செடிக்கு. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தெரியுதான்னு தெரியல. ஓஸ் போட்டுவிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. பச்சை மிளகா தான் இது. அப்படியே ரெண்டு ரெண்டாக கீறிட்டு போட்டோன்னா அந்த காரம் அதில் ஏறிடும். ஆனால் தஞ்சாவூர் பக்கம் எல்லாருமே மோஸ்ட்லி இப்படி தான் சாம்பார் வைப்பா வைப்பாங்க. நம்ம சென்னையில் தான் அந்த பொடி போட்டு திக்காக வைக்கிறோம். இங்கே வந்து தண்ணியாக இருக்கும். அது மோர் குழம்பு மாதிரி இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் அரிஞ்சிட்டேன். இப்போ அதிலே போட்டோன்னா நல்லா அந்த பருப்பு கூடயே சேர்ந்து இது நல்லா வெந்து அந்த காரெல்லாம் அதில் இறங்கிடும். சாம்பாருக்கு தேவையான காரம் பச்சை மிளகாய் போட்டு வச்ச சாம்பார் இப்படி தான். அதுக்கு பொடி எதுவும் போடுறது கிடையாது. பச்சை மிளகாயோட காரம், ஜீரகம் நம்ம போடுறோமா அது வாசனையாக இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மோர் குழம்பு மெத்தடில் இருக்கும் அது. தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்க எதுக்கு இதை சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. தஞ்சாவூர் பக்கம் கண்டிப்பாக எல்லோரும் இதை வைப்பாங்க. ஆனால் மற்ற சைட்லலாம் இந்த மாதிரி சாம்பார் ரொம்ப வைக்கிறது கிடையாது. இது வந்து கொஞ்சம் தெளிவாக தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உரப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயோட வாசனை நல்லாயிருக்கும். இது அவரைக்காய் அரிஞ்சிருக்கேன் நான். அவரைக்காய் வந்து கிள்ளி போட்டு வச்சோன்னா நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் மெயினாக போடணும், இதுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் என்கிட்ட இல்லை இப்போ, ஆனால் அதனால் அது போடல. கத்திரிக்காய் இது சுண்டைக்காய் போடுறேன் அதுக்கு பதிலான்னு வச்சுக்கோங்க. சுண்டைக்காய் நம்ம செடியிலேயே இருந்துச்சா கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன் ஒரு பத்து பதினஞ்சு காய், அதை தான் போட போகிறதில்ல. எல்லாம் ஒன்றா சேர்ந்து காய் எல்லாம் நல்லா வெந் வெந்து வந்த பிறகு புளி கொஞ்சம் ஊற்றுவாங்க. ஆனால் நான் மாங்காவை போடுறதுனால மாங்காவே புளிப்பாக இருக்குது, அதனால் நான் புளி ஊற்றலை இன்றைக்கி. புளி ஊற்றாம தான் நான் வைக்க போகிறேன்.
ரொம்ப புளிப்பாக இருக்குது, மாங்காவும் புளிக்குதா, அதனால் புளி போடல. வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பருப்பு பொங்கி பொங்கி வர்றது கீழே கொஞ்சம், அதனால் திறந்துடலாம் மூடி. இன்னும் வேகலை. எப்படியும் அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் பருப்பு வேகிறதுக்கு. குக்கர் மாதிரி இது அவ்வளோ சீக்கிரம் வெந்துடாது, லேட்டாகும். அது வேகிற டைமில் நம்ம எல்லா காயும் கட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் இந்த மாதிரி நீல வாக்கில் தான் கட் பண்ணி நாங்கள் போடுவோம் சாம்பாருக்கு. இந்த காயை அரிஞ்சு தண்ணியில் தான் போட்டிருக்கேன். அலம்பிட்டு அப்புறமா தான் இது வெந்த பிறகு தான் நான் எடுத்து காய் அதில் இப்போயே காய் போட்டோன்னா பருப்பு வேகாது, அப்படியே நின்று போயிடும் முழிச்சு முழிச்சுக்கிட்டு. அதனால் ஃபஸ்ட்டு பருப்பு நல்லா வெந்துடட்டும், அதுக்கு பிறகு தான் காய் போடணும். அதுக்குள்ளே டீ கேட்டாங்க அண்ணன், அதான் டீ போட்டு அவங்களும் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்ருக்கேன். பதினோரு மணி ஆனால் டீ குடித்து பழக்கம் அவங்களுக்கு. நான் அந்த அந்த டைமுக்குலாம் அவ்வளோவா குடிக்க மாட்டேன், ஆனால் அவங்க குடித்து பழக்கம். அடுத்து அம்மாவுக்கு ஜூஸ் கொஞ்சம் போடணும், போட்டு கொடுக்கணும். ஜீரகம் இப்போ காய் வந்து அந்த பச்சை மிளகா அதெல்லாம் போட்டோன்னா ஜீரகமும் மஞ்சத்தூளும் போடுறேன். இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா வெந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்துடும். கரைஞ்சிரும் வெந்து அதுலேயே பருப்பு வெங்காயம் தக்காளி எல்லாம். ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஆரஞ்சு தான் போடுறேன் நான் ஜூஸு. இன்னும் சரியாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. கஞ்சி ஜூஸ் அந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் தான், அதனால் ஜூஸ் தான் போட்டேன். இப்போ சரி காயெல்லாம் அள்ளி போட்டுடலாம். காய் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டோன்னா நல்லா அதுவும் வேகணும். இப்போ அது வெந்துட்டுருக்க டைமில் தேங்காய் வந்து திருவிடலாம். தேங்காய் திருவி அரைச்சி கொஞ்சமாக ஜீரகம் போட்டு அரைச்சி ஊற்றுவேன். தேங்காய் மாங்காய் போட்டுட்டேன். மாங்காய் போடுறது வீடியோவில் வரல, மிஸ் ஆகிட்டு தேங்காயும் ஊற்றிட்டேன். இப்போ நான் லாஸ்ட்டாக தாளிக்கிறேன். அதை தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கம கமன்னு சூப்பரான சாம்பார். இதே மாதிரி செய்யுங்க. டாட்டா.